Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கில் நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள் என்று சொல்லி மத்தேயு 2:2 நாம் வாசிக்கிறோம். யூதருக்கு ராஜாவாகிய இயேசு அரண்மனையிலே பிறவாமல் பெத்லகேம் என்கிற சிற்றூரிலே பிறந்து அங்கு தங்க இடமில்லாமல் சத்திரத்தின் முன்னிலையிலே கிடத்தினார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலர்களை ஆளும்படி அவர் பிறந்தார். அவர்களோ அவரை புறக்கணித்தபடியினாலே அவர் புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் இஸ்ரவேலுக்கு மகிமையாக மாறினார் என்று சொல்லி சிம்சோன் இயேசுவை தன் கைகளில் ஏந்தி கொண்டு சொன்னதை லூக்கா 2:30 நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, லட்சியத்தின் கண்கள் கண்டது சொல்லி தேவனை வாழ்த்தினதையும் நம்ம அங்கே வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, புறஜாதிகளாகிய நமக்கு அவர் ராஜாதி ராஜாவாக ரட்சிப்பின் தேவனாய் பிறந்தபடியினாலே இதுவே இனிய கிறிஸ்துமஸ். ஆமென்.